ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 11ஆம் பத்து 6ஆம் திருமொழி 10வது பாசுரம், கடைசி பாசுரம் பலஸ்ருதி பாசுரம். தேவரையும் அசுரரையும் திசைகளையும் கடல்களையும் மற்றும் முற்றும் யாவரையும் ஒழியாமே எம்பெருமான் உண்டு உமிழ்ந்தது அறிந்து சொன்ன காவளரும் பொழில் மங்கை கலிகன்றி ஒலி மாலை கற்று வல்லார் பூ வளரும் திருமகளால் அருள் பெற்று பொன்னுலகில் பொலிவர் தாமே. தேவரையும் அசுரரையும் திசைகளையும் கடல்களையும் மற்றும் முற்றும் யாவரையும் ஒழியாமே எம்பெருமான் உண்டுமிழ்ந்தது அறிந்து சொன்ன காவளரும் பொழில் மங்கை கலிகன்றி ஒலி மாலை கற்று வல்லார் பூ வளரும் திருமகளால் அருள் பெற்று பொன்னுலகில் பொலிவர் தாமே. தேவரையும் அசுரரையும் திசைகளையும் கடல்களையும் மற்றும் முற்றும், உங்களுக்கு அர்த்தமாயிருக்கும். தேவர்கள் அசுரர்களாக இருக்கட்டும், திசைகள் இருக்கிற எல்லா பொருள்களாகட்டும், கடல்களாக இருக்கட்டும், மற்றும் முற்றும் யாவையும் ஒழியாமே, மற்ற மீதியில் இருக்கிற எல்லா சாமானும் சரி, யாவரையும் ஒழியாமே, எதையும் ஒன்று விடாமல் எம்பெருமான் உண்டு உமிழ்ந்தது. எம்பெருமான் பிரளய காலத்தில் உண்டான். அதற்கப்புறம் நிலைமையெல்லாம் சீரான அப்புறம் அதை திரும்பி உருவாக்கினான், உமிழ்ந்தான். இது அறிந்து சொன்ன, உண்டு உமிழ்ந்தது அறிந்து சொன்ன, இதை தெரிந்து சொன்ன திருமங்கையாழ்வாரை பற்றி சொல்கிறார். படிச்சுடலாம் அந்த போர்ஷன் அகைன். தேவரையும் அசுரரையும் திசைகளையும் கடல்களையும் மற்றும் முற்றும் யாவரையும் ஒழியாமே எம்பெருமான் உண்டுமிழ்ந்தது அறிந்து சொன்ன. அடுத்த காவலரும் பொழில் மங்கை. காவலரும் பொழில் மங்கைனா போரும் சோலைகள் நிறைந்த திருமங்கை நாடுன்னு புரிஞ்சுக்கலாம். காவலரும், அந்த காவலரும்னா அந்த பொழிலில் எல்லா விதமான விஷயங்களும் இருக்கும். ஒரு பொழிலில் பூ இருக்கணும், இருக்குது. மொட்டு இருக்கணும், இருக்குது. காய் இருக்கணும், இருக்குது. கனி இருக்கணும், இருக்குது. இலைகள் தழைகள் இருக்கணும், இருக்குது. பெரிய நிழல் பரப்பினால் குளிர்ச்சியாக இருக்கணும், இருக்குது. இதெல்லாம் தான் காவலரும் அர்த்தம். காவலரும் ஒரு பொழிலுக்கு தேவையான எல்லா நல்ல குணங்களும் உடைய அப்படியான சோலைகள் சூழ்ந்த திருமங்கை மன்னன். கலிகன்றி ஒலிமாலை, கலிகன்றி திருமங்கை ஆழ்வார் ஒலிமாலை அருளி செய்த இந்த தமிழ் மாலை வல்லவர்கள், இந்த பாசுரங்களை இந்த பதிகத்தை கற்று வல்லவர்கள். கற்று வல்ல தெரியுதா? அவளுக்கு அர்த்தமும் தெரியும், ஆழ்வார் எந்த பாவனையில் எழுதினார் அதை கூட அவர்களால் சரியாக ஊகிக்க முடியும். அப்படிப்பட்ட கற்றுவல்லார் பூ வளரும் திருமகளால் அருள் பெற்று. பூ வளரும் திருமகள்னு நேர லக்ஷ்மி பிராட்டி சொல்கிறார், பெரிய பிராட்டியாரை சொல்கிறார்னு புரிஞ்சுக்கோங்க. பூ வளரும் திருமகளால் லக்ஷ்மியினுடைய அருள் பெற்று கராட்சம் பெற்று பொன் உலகில் பொலிவர்தாமே. பொன்னுலகு அப்படிங்கிறது நித்திய விபூதி. நித்திய விபூதினா பெருமான் எப்பொழுதும் இருக்கிற இடம், அதாவது வைகுண்டம் பரமபதம். ஸோ அந்த இடத்துல பொலிவர் தாமே. பொலிவர்னா நல்ல சந்தோஷத்தோடு இருப்பான். இவர்களுடைய என்ன சொல்கிறது மேன்மை எல்லோரும் உணர்ந்து இவர்களை கொண்டாடுவார்கள். அப்படி இருப்பவர் தான் பொலிவர். பொலிகிறது என்பது என்ன அர்த்தம்னா, நாம் சந்தோஷமாக இருக்கோம், எல்லா வளமும் உடையவர்களாக இருக்கிறோம் என்று மற்றவர்களுக்கும் தெரியும்படியாக, டெமாரனில் உங்களுடைய நடவடிக்கையிலேருந்து மற்றவங்க புரிஞ்சுக்கும்படியாக இருக்கிறது தான் புலிகிறது. அது மாதிரி புலிவர் சாமி. புரியுது? இதான் அர்த்தம் இதுக்கு. பொன்னுலகில்னா ஞாபகம் வச்சுக்கோங்க, நித்திய விபூதியான, நித்திய விபூதினா பெருமான் எப்பொழுதும் இருக்கிற பரமபதமோ வைகுந்தமோ அங்கு புலிவர் தாமே. மிளிர் அவர்கள் அங்கு மிகுந்த செல்வாக்குடன் செல்வாக்குடன் மரியாதையுடனும் மதிப்புடனும் வாழ்வார்கள் அர்த்தம் பண்ணிக்கலாம். வசனம் படிக்கலாமா? தேவரையும் அசுரரையும் திசைகளையும் கடல்களையும் மற்றுமுற்றும் யாவரையும் ஒழியாமே எம்பெருமான் உண்டு உமிழ்ந்தது அறிந்து சொன்ன காவளரும் பொழில் மங்கை கலிகன்றி ஒலி மாலை கற்று வல்லார். பூ மலரும் பூ வளரும் திருமகளால் அருள் பெற்று பொன்னுலகில் பொலிவர் தாமே. ஸ்ரீமதே ராமானுஜாய.